இந்தியாவிலேருந்து சிங்கப்பூரில் வந்து இருக்க ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் ஊருக்கு போகும்போது, ஹவுஸ் ஒய்ஃபுன்னு இல்லை, இருக்க எல்லாரும் மோஸ்ட்லி அப்படி தான் நினைக்கிறேன். ஊருக்கு போகும்போது எவ்வளவோ ஆசைகளோடையும் கனவுகளோடையும் பல நினைவுகளோடையும் தான் ஒவ்வொருத்தரும் ஊருக்கு போகிறோம். ஆனால் போய் இறங்குன அந்த ஏர்போர்ட்லேயே ஏற்படுற அனுபவத்தை தான் இப்போ நான் பேசணுன்னு இருக்கேன். சிங்கப்பூர்லேருந்து நான் ஒரு கல்யாணத்துக்காக தான், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் கல்யாணத்துக்காக தான் நான் போனேன். நான் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸோ இல்லை வந்து 3 இயர்ஸ் ஒன்ஸோ தான் நாங்கள் இந்தியா போகிறது வழக்கமாக வச்சுருக்கோம். ஏன்னா பசங்க இங்கே படிக்கிறாங்க, நம்மளால் ரெகுலராக போக முடியலை. ஸோ அதனால் நாங்கள் 2 இயர் இல்லை 3 இயர்க்கு தான் போகிறோம். அப்படி போகும்போது, அதுவும் இப்போது நான் கல்யாணத்துக்காக போகும்போது நான் கொஞ்சம் ஜுவல்ஸ் கொண்டு போனேன். நான் 2013 முந்தி வந்தபோது அப்போ நான் மொதல் ஜுவல்ஸ் கொண்டு போயிருந்தேன். அப்போ என்னைய வந்து பிடிச்சாங்க, சேம் திருச்சி ஏர்போர்ட்டில் தான். அப்போ பிடிச்ச பின்னாடி நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் வந்து கஸ்டம் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்தோம். அந்த பேப்பர் எங்ககிட்ட இருந்துச்சு. அதில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, 3 இயரில் நீங்கள் வரணும், அந்த பேப்பரை வந்து எங்களுக்கு காமிக்கணும்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகேன்னு நாங்கள் அதை வச்சே இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்ததெல்லாம் சென்னை ஏர்போர்ட், அதுவும் ஒரு ஆஃப்டர் 5 இயர்ஸ் அப்புறம் 3 இயர் அது மாதிரி தான் நான் போயிட்டுருந்தேன். அதனால் நான் சென்னை ஏர்போர்ட் போகும்போது என்னை யாரும் கேட்கவும் இல்லை. ஸோ நான் வந்து ஜுவல்ஸும் அவ்வளோ கொண்டு போகல, சும்மா விசிட்க்கு போனனால. ஸோ நான் போயிட்டேன். இந்த தடவை போகும்போது நான் கல்யாணத்துக்கு போகிறனால அந்த பேப்பரையும் நான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ இவங்க என்னைய பிடிச்சோன்னே நான் எல்லாத்தையும் நான் காமிச்சேன். இந்த பாருங்கள், எங்ககிட்ட அந்த கஸ்டம் டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்குது அப்படின்னா, அந்த ஃபார்மு வந்து 3 இயரில் முடிஞ்சு போச்சு. எனிஹாவ் அது என்னோடய ஜுவல்ஸ் தான். அதில் இருக்க ஒவ்வொரு இத்தனை இந்த நகை இவ்வளோ கிராம்ஸ்னு எழுதியிருக்காங்க. என்னுடைய அதாவது கருகமணியை தவிர ஒரு 2 வளையலை தவிர மீதி எல்லா நகையும் வாங்கி வச்சிட்டாங்க. ஸோ நான் அவங்கள பின்னாடியே ஃபாலோ பண்ணுறோம். போய் இறங்கி கொஞ்ச நேரத்தில் இறங்கின உடனே பாஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணி போகிறோம். அங்கே போனால் நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஜுவல்ஸ் கொண்டு வரீங்க? நான் இன்விடேஷனை காமிக்கிறோம், நாங்கள் தான் போகணும் கல்யாணத்துக்கு, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ங்கிறதெல்லாம் நான் எடுத்து சொல்கிறோம். அது மாதிரி இந்த கஸ்டம் டிக்ளரேஷன் எனக்கு நான் எந்த தைரியத்தில் போனேன்னா, என்கிட்ட அந்த பேப்பர் இருக்குது, அதனால தான் நாங்கள் போனோம். அந்த ஃபார்ம் அந்த பேப்பரையும் நான் காமிக்கிறோம். கஸ்டம் டிக்ளரேஷன் எல்லாம் இருக்குது, என்னோடய நேம் போட்டிருக்கு, திருச்சி ஏர்போர்ட்டில் அவங்க கொடுத்த சைன்லேருந்து எல்லாமே இருக்குது. அப்போ வந்து பெரிய ஆஃபீஸர் வருவாங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு நார்த் இந்தியன் ஆஃபீஸர் வந்து நீங்கள் அந்த 2013 தான் நீங்கள் போனீங்கன்னு எங்களுக்கு ப்ரூஃப் காமிங்க, இது நீங்கள் தான் ப்ரூஃப் காமிங்கன்றாங்க. என்னோடய பாஸ்போர்ட்டில் என்னோடய பேர் இருக்குது, அந்த அவங்களோட ஆஃபீஸர் கொடுத்த ஃபார்மில் அந்த பேப்பர்லேயும் என்னோடய பேர் இருக்குது. ஸோ நான் எப்படி ப்ரூஃப் பண்ணுறது? என்னோடய பாஸ்போர்ட் நான் மலேசியாவுக்குலாம் அடிக்கடி போகிறனால அது முடிஞ்சு போச்சு. இப்போ வேறு பாஸ்போர்ட் வச்சுருக்கோம், பழைய பாஸ்போர்ட் என் கையில் இல்லை. எப்படியோ பேசி சேலரி ப்ரூஃப்லாம் காமிச்சு ஜுவல்ஸை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. வேறு ஒரு பிரச்சனையும் பண்ணலை. சரி பண்ண வந்தாச்சு. திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது ஓகே நம்ம முன்ன மாதிரி நம்ம வந்து கஸ்டமில் போய் டிக்ளரேஷன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்தது இண்டிகோ ஃப்ளைட்டில். ஸோ நாங்கள் போய் கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். அங்கே ஒரு ஆஃபீஸர் கூட இல்லை. நாங்களும் நிறைய பேர்கிட்ட சொல்லி சொல்லி எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகுது, இத்தனை மணிக்கு ஃப்ளைட், ப்ளீஸ் வாங்க, நாங்கள் எங்கே வரும்போது பிடிச்சாங்க. அப்போ வந்து அவர் வந்து ஒரு நம்பரும் கொடுத்தாரு. அந்த நம்பருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் யாருமே எடுக்கக்கூட கிடையாது, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் போகும்போது எங்களை பிடிக்கிறீங்க இல்லையா, பிடிக்கிறதுக்காக ஒரு 4-5 பேர், கிட்டத்தட்ட 10 பேர் கூட இருக்கலாம், தெரியலை எனக்கு. நாங்கள் நகையை கடத்திட்டு வர்ற மாதிரி பிடிக்கிறீங்களே, திரும்ப நாங்கள் வரும்போது நாங்கள் கஸ்டம் டிக்ளரேஷன் பண்ண ஒரு ஆள் அங்கே போட்டு வச்சுருக்கலாம் இல்லையா, யாருமே இல்லை. அடுத்து இண்டிகோலேருந்து வந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் நகையெல்லாம் வெயிட் பார்த்து அவங்க ஒவ்வொன்றா எழுதி நமக்கு வந்து அந்த டிக்ளரேஷன் பேப்பரை கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போது ஒரு ஆள் கிடையாது. நாங்களும் நிறைய பேர்கிட்ட சொல்லி சொல்லி விடுறோம், எங்களுக்கு டைம் ஆச்சு டைம் ஆச்சு, ப்ளீஸ் வாங்க, வரும்போது பிடிக்கிறீங்கல்ல, எங்களுக்கு வந்து செக் பண்ணி எங்களுக்கு அந்த பேப்பர் கொடுங்கன்னு. அப்போது லாஸ்ட்டாக இண்டிகோலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து நீங்கள் வந்து கஸ்டம்ஸ் யாரும் வரல, அங்கேருந்து ஒரு இண்டிகோலேருந்து தான் ஒருத்தவங்க வந்துட்டு நீங்கள் வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி நீங்கள் பில்லு வச்சுருக்கணும், அது போக இல்லைன்னா பேங்க்லேருந்து நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வரணும், இது உங்கள் நகை தான்னு. லாஸ்ட் டைம் நான் சொன்னேன், லாஸ்ட் டைம் இதெல்லாம் இல்லையே, நான் வந்து காமிச்சேன், இதெல்லாம் வந்து வெயிட் போட்டு காமிச்சிட்டு எனக்கு பேப்பர் கொடுத்துட்டீங்க. இப்போ நான் எங்கே போகிறது? எங்களுக்கு ஃப்ளைட்டு வந்து அரை மணி நேரத்தில் இருக்குது, நான் எங்கே போய் நாங்கள் எந்த பேங்க்கில் போய் வாங்க முடியும்? இல்லை நீங்கள் வந்து கஸ்டம் டிக்ளரேஷனுக்கு இதெல்லாம் இருக்குன்னு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அதை நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கலாம். ஏன்னா நான் இப்போ வந்து எனக்கு நான் திரும்ப போகும்போது இதே பிரச்சனை வரலாம். நீங்கள் வந்து போகும்போது பிடிக்கிற நீங்கள் இவ்வளோ ப்ரொசீஜர் வச்சுருக்க நீங்கள் வரும்போது கஸ்டம் டிக்ளரேஷனுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆள் வச்சுருந்தீங்கன்னா என்ன மாதிரி இப்படி நாங்கள் இப்போ வந்து ரொம்ப மனவேதனையோடு தான் நான் வந்தேன். ஊருக்கு போய் ரொம்ப சந்தோஷமாக இறங்குறதுக்கு அதுக்கு பதிலாக திருச்சி ஏர்போர்ட்டில் ரொம்ப நொந்து எப்படா அதை தாண்டி வெளியே வருவோன் இருக்கு. ஸோ அந்த வேதனை வேணான்றதுக்காக தான் நான் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன்லேயே நான் போனோம் நாங்கள். அதுவும் பண்ண முடியலை. ஃப்ளைட்டில் அப்புறம் கத்தி எங்கள் பேரெல்லாம் சொல்லி இன்னும் வரலன்ற பின்னாடி தான் நான் அந்த இடத்த விட்டே நாங்கள் நகண்டோம். அது வரையும் ஒரு ஆஃபீஸர்ஸ் வரவே கிடையாது, ஒரு ஆஃபீஸர் கூட வரலை. ஏன் இப்படின்னு எங்களுக்கு தெரில. இப்போ நாங்கள் திரும்ப போகும்போது நான் இதை சொன்னேன்னா அது என்னை நம்ப மாட்டாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியலை. எப்படி நாங்கள் நகையை கொண்டு போகிற.